ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வல்லமையுள்ள நாமத்தினால் இந்த ஆராதனை வேளைக்கு அன்போடு கூட அழைக்கிறோம். நம் ஆராதிக்கும் தேவன் கிருபையின் தேவனாக இருக்கிறார். அவர் மேல் வைத்த கிருபை பெரிது. நம்முடைய ஆத்மாவை தாழ்ந்த பாதாளத்திற்கு தப்புவித்த தேவன். இந்த நாளிலும் கூட அந்த கிருபையின் தேவனை நாம் பாடி கொண்டாடுவோமாக. நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் கர்த்தருடைய கிருபை, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. கர்த்தருடைய கிருபை அவருக்கு பயந்த ஒவ்வொருவர் மேலும் இருக்கிறது, நம் மேல் இருக்கிறது. அந்த கிருபை நம்மை தாங்குகிறது, வழி நடத்துகிறது, நம்மை தப்பு வைக்கிறது, நம்மை பாதுகாக்கிறது. அந்த கிருபையின் தேவனை நாம் பாடி கொண்டாடுவோமாக. வல்ல கிருபை நல்ல கிருபை என்ற பாடலை பாடி கர்த்தரை ஆராதிப்போமாக. கலர் ஃபாதர், நன்றி இயேசுவே. வல்ல கிருபை நல்ல கிருபை, வழுவாமல் காத்த சுத்த கிருபை, அக்கினியில் வேகாமல் காத்த கிருபை, தண்ணீரிலே மூழ்காமல் தாங்கும் கிருபை. வல்ல கிருபை நல்ல கிருபை, வழுவாமல் காத்த சுத்த கிருபை, அக்கினியில் வேகாமல் காத்த கிருபை, தண்ணீரிலே மூழ்காமல் தாங்கும் கிருபை. உம் கிருபை என்னை தாங்கிடுதே, உம் கிருபை என்னை நடத்திடுதே, உம் கிருபை என்னை தாங்கிடுதே, உம் கிருபை என்னை நடத்திடுதே. அல்லே அல்லேலூயா, அல்லே அல்லேலூயா, அல்லே அல்லேலூயா, அல்லே அல்லேலூயா. வல்ல கிருபை நல்ல கிருபை, வழுவாமல் காத்த சுத்த கிருபை, அக்கினியில் வேகாமல் காத்த கிருபை, தண்ணீரிலே மூழ்காமல் தாங்கும் கிருபை. அக்கினியின் சூடாய் நடந்தாலும் அந்த கிருபை நம்மை தாங்குகிறதா இருக்கிறது. அன்றைக்கு சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அக்கினியின் ஊடாய் போனார்கள். அவர்கள் கர்த்தருடைய நாமத்திற்காய் பாராட்டின வைராக்கியத்து நிமித்தம் ராஜா நிறுத்தின பொற்சிலையை வணங்க மாட்டோம் என்று சொல்லி, நாங்கள் மரித்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி இந்த அக்கினியின் ஊடாய் அவர்கள் போக தங்களை அர்ப்பணித்தார்கள். ஆனால் நம் தேவா தேவன் அவர்கள் வைராக்கியத்தை பார்த்தார். அவர்களை இந்த அக்கினி சேதப்படுத்தாதபடி, ஒரு முடி கூட கருகாமல் புகை அணுகாமல் இந்த அக்கினி அவர்களை சேதப்படுத்தாதபடி அவர் அவர்களை பாதுகாத்தார். ஆம், நம் தேவா தேவன் சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமை மேற்கொள்ள உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது. ஆமென். நம்முடைய தேவா தேவன் எந்த சூழ்நிலையிலும் நம்மளை பாதுகாக்கிற தேவனா இருக்கிறார். அந்த தேவனை நாம் பாடி கொண்டாடுவோமாக.
அக்கினியின் சூளையில் வெந்து வெந்து போகாமல் கிருபை தாங்கினதே. ஒரு மூடி கூட கருகாமல் புகை கூட அணுகாமல் கிருபை தாங்கினதே. அக்கினியின் சூளையில் வெந்து வெந்து போகாமல் கிருபை தாங்கினதே. மூடி கூட கருகாமல் புகை கூட அணுகாமல் கிருபை தாங்கினதே. அல்லே அல்லேலூயா, அல்லே அல்லேலூயா, அல்லே அல்லேலூயா, அல்லே அல்லேலூயா. வல்ல கிருபை நல்ல கிருபை வழுவாமல் காத்த சுத்த கிருபை, அக்கினியில் வேகாமல் காத்த கிருபை, தண்ணீரிலே மூழ்காமல் தாங்கும் கிருபை. வல்ல கிருபை நல்ல கிருபை வழுவாமல் காத்த சுத்த கிருபை, அக்கினியில் வேகாமல் காத்த கிருபை, தண்ணீரிலே மூழ்காமல் தாங்கும் கிருபை. பலவித சோதனைகள் நெருக்கினாலும் நாம் நெருக்கத்தில் நாம் மூழ்கி போகாமல், அவர் நம்மை நசுங்கி போகாமல் நம்மை பாதுகாக்கிற தேவனா இருக்கிறார். நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் என்னை விசாலத்திலே வைத்தார். சங்கீதக்காரன் சொல்வது போல நாம் ஒவ்வொருவரும் சொல்ல போகிறோம், நீங்கள் ஒவ்வொருவரும் சொல்ல போகிறீர்கள். ஆமென். நெருக்கத்தில் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது நம்மை விசாலத்தில் வைக்கிற தேவனா இருக்கிறார். நீதிமான் இக்கட்டிலிருந்து விடுவிக்கப்படுவான், அவன் இருந்த இடத்தில் துன்மார்க்கன் வருவான். ஆமேன். எல்லா இக்கட்டிலிருந்தும் கர்த்தர் உங்களை விடுவித்து உங்களை மேன்மைப்படுத்தி உங்களை ஆசீர்வதிக்க அவர் அறிந்திருக்கிற தேவனா இருக்கிறார். பலவித சோதனை நெருக்கிய நேரங்கள் கிருபை தாங்கினதே. நெருக்கத்தின் நேரத்தில் மூழ்கி நான் போகாமல் கிருபை தாங்கினதே. பலவித சோதனை நெருக்கிய நேரங்கள் கிருபை தாங்கினதே. நெருக்கத்தின் நேரத்தில் நசுங்கி நான் போகாமல் கிருபை தாங்கினதே. அல்லே அல்லேலூயா, அல்லே அல்லேலூயா, அல்லே அல்லேலூயா, அல்லே அல்லேலூயா. வல்ல கிருபை நல்ல கிருபை வழுவாமல் காத்த சுத்த கிருபை, அக்கினியில் வேகாமல் காத்த கிருபை, தண்ணீரிலே மூழ்காமல் தாங்கும் கிருபை, வல்ல கிருபை நல்ல கிருபை, வழுவாமல் காத்த சுத்த கிருபை, அக்கினியில் வேகாமல் காத்த கிருபை, தண்ணீரிலே மூழ்காமல் தாங்கும் கிருபை. உம் கிருபை என்னை தாங்கிடுதே, உம் கிருபை என்னை நடத்திடுதே, உம் கிருபை என்னை தாங்கிடுதே, உம் கிருபை என்னை நடத்திடுதே. அல்லே அல்லேலூயா, அல்லே அல்லேலூயா, அல்லே அல்லேலூயா, அல்லே அல்லேலூயா. ஆமென். அவர் வழுவாதபடி நம்மை பாதுகாக்கிற தேவன், வழுவாதபடி நம்மை காக்க வல்லமையுள்ள தேவன். மிகுந்த மகிழ்ச்சியோடைய மாசற்றவர்களாய் அவருடைய சன்னிதானத்தில் நிறுத்த வல்லமையுள்ள தேவனுடைய யூதால வாசிக்கிறபடி உங்கள் ஒவ்வொருவரையும் அவர் வழுவாமல் பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். ரோமர்ல வாசிக்கிறோம், நம் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது என்ற வசனத்தின்படி, ஆண்டவரே உம்முடைய கிருபைக்கு என்னை அர்ப்பணிக்கிறேன், இந்த கிருபைக்கு என்னை கீழ்ப்படுத்துறேன் என்று சொல்லும் பொழுது எந்த பாவமும் நம்மை மேற்கொள்ளாதபடி நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனா இருக்கிறார். ஆமென். Thank you, thank you Jesus. அப்பா உம்முடைய கிருபைக்காய் நன்றி என்று சொல்லி, நீர் என் மேல் வைத்த கிருபை பெரிது என்று சொல்லி, உம்முடைய விசேஷித்தமான கிருபை எங்கள் மேல் இருக்கிறதற்காய் கூட ஸ்தோத்திரம் என்று சொல்லி கர்த்தரை நாம் ஆராதிப்போமாக. ஒரு மகிமையின் மேகம் என் இடத்தை மூடுதே, ஒரு மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே, ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே, ஒரு மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே. விலகாத மேகம் நீ, முன் செல்லும் மேகம் நீ, விலகாத மேகம் நீர், முன் செல்லும் மேகம் நீ. ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, ஆவியானவரே, தெளிவின் ஆவியானவரே, மகிமையின் ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, வல்ல ஆவியானவரே, தெளிவின் ஆவியானவரே. ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே. ஒரு மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே. ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே. ஒரு மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே. மேகம் நீர், முன் செல்லும் மேகம் நீர், விலகாத மேகம் நீர், முன் செல்லும் மேகம் நீர். ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, ஆவியானவரே, தெளிவின் ஆவியானவரே, மகிமையின் ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, ஆவியானவரே, தெளிவின் ஆவியானவரே. ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே. ஒரு மகிமையின் மேகம் ஜனத்தை மூடுதே. பேச்சில, என் மூச்சில, என் சொல்லுல, என் செயலில கலந்திருக்கீங்க. என் நினைவுல, என் நடத்தையில, என் உணர்வுல, என் உயிரில கலந்திருக்கீங்க. என் பேச்சில, என் மூச்சில, என் சொல்லுல, என் செயலில கலந்திருக்கீங்க. என் நினைவுல, என் நடத்தையில, என் உணர்வுல, என் உயிரில கலந்திருக்குங்க. அன்பின் ஆவியானவரே, விலையேற பெற்றவரே, என்னையாளும் பரிசுத்தரே, நன்றி ஐயா. அன்பின் ஆவியானவரே, விலையேற பெற்றவரே, என்னையாளும் பரிசுத்தரே, நன்றி ஐயா. ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே. ஒரு மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே. ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே. ஒரு மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே. விலகாத மேகம் நீர், முன் செல்லும் மேகம் நீர். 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 ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, ஆவியானவரே, தெளிவின் ஆவியானவரே, மகிமையின் ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, வல்ல ஆவியானவரே, தெளிவின் ஆவியானவரே. ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே. ஒரு மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே. ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே. ஒரு மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே. Thank you Lord. ரிக்கலமானவ ருஷம நிறதலிதிடுவோ. ஆமென். இந்த மகிமையின் ஆவியானவர் உங்களுக்குள்ள மகிமையான மாற்றங்களை அவர் செய்து கொண்டிருக்கிறார். மகிமையான காரியங்களை அவர் இந்த வேளையில் உங்கள் வாழ்க்கையில் ரிலீஸ் பண்ணுகிறார். He is releasing the wonderful and mighty miracles in your life. Thank you, Father. He is removing the every obstacles. Thank you, Lord, which are the hindrance for receiving miracles. Thank you, Father. He is the miracle worker. He is uh, doing miracle beyond our understanding. நாம் நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்கிறதற்கும் அதிகமாய் கிரியை செய்கிற தேவன். யோபுல வாசிக்கிறோம், அஞ்சு அதிகாரத்தில் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிற முப்பத்தேழு அஞ்சில் வாசிக்கிறோம், கிரகிக்கக்கூடாத பெரிய காரியங்களை செய்கிற தேவன். ஆமென். அவர் கிரகிக்கக்கூடாத காரியங்களை இந்த வேளையில் செய்து கொண்டிருக்கிறார். Thank you Father. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, அவருடைய ஆவினாலே எல்லாம் ஆகும் என்று சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நடக்க முடியாத காரியங்களை, நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அதிசயங்களை, எந்த அற்புதத்துக்காய் காத்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த அதிசயங்களை அவர் ரிலீஸ் பண்ணுகிறார். இந்த வேளையில் இந்த மகிமையின் ஆவியானுடைய வல்லமை உங்கள் ஒவ்வொருவர் மேலாய் கடந்து வருகிறது. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தடைகளை உடைத்திருக்கிறது.
உங்களுக்கு ஒரு புதிய பலனை கொடுக்கிறார். Thank you Father. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுக்கிறார். ஒருவேளை நீங்கள் குழப்பத்தின் நடுவில் இருக்கலாம். என்ன முடிவெடுக்கிறது, என் பிஸ்னஸில், என் வேலையில், குடும்ப வாழ்க்கையில் என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியாமல் இருக்கலாம். பிள்ளைங்க வாழ்க்கையில் என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியாமல் இருக்கலாம். பிள்ளைகளுடைய கல்வியில் ஆவியானவர் இந்த வேலையில் அவருடைய திட்டங்களை உங்களுக்குள்ளே வைக்கிறார். அவருடைய யோசனைகளை உங்களுக்குள்ளே வைக்கிறார். இந்த தெளிவான முடிவெடுப்பதற்கு இந்த ஆவியானுடைய வல்லமை இந்த வேலையில் உங்கள் ஒவ்வொருவர் மேலும் இறங்கி வருகிறது. ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்துகிறார். Thank you Father. பலவீனப்பட்டிருக்கிற ஒவ்வொரு சரீரங்களிலும் கர்த்தருடைய வல்லமை இறங்கி வருகிறது. இந்த பலவீனங்களை மாற்றி போடுகிற ஆவியானவர் எவரையும் பலப்படுத்தவும் மேன்மைப்படுத்தவும் அவராலே ஆகும். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலக்கரத்தினால் உன்னை தாங்குவேன். அவர் உங்களை பலப்படுத்தி உங்களுக்கு சகாயம் பண்ணுகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்கள் சோர்ந்து போக அவசியம் இல்லை. கர்த்தர் உங்களை பலப்படுத்துகிறார், உங்களுக்கு சகாயம் பண்ணுகிறார். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற காரியங்களில் அவர் உங்களுக்கு சகாயம் பண்ணுகிறார். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியங்களை அவர் அதிசயங்களை கட்டளையிடுகிறார், அற்புதங்களை கட்டளையிடுகிறார். அவர் நீதியின் வழக்கரத்தினால் உங்களை தாங்குகிறார். இந்த வனாந்தரமான வாழ்க்கை வயல்வெளியாய் மாறும். ஆமென். புதிய காரியங்களை அவர் வாழ்க்கையில் செய்கிறார். Thank you Jesus. ஏசப்பா, அந்த ஆராதனையில் கலந்து கொண்டு ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. ஒவ்வொருவரும் நன்மையினால் நிரப்புங்க. பரிசுத்தாவியின் வல்லமை ஒவ்வொருவர் மேலே கடந்து வரட்டும். அந்த அன்பின் ஆவியானுடைய வல்லமை ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் கிரியை செய்வதற்காக கூட ஸ்தோத்திரம். உங்கள் அன்பின் வல்லமை வெளிப்படுத்துறதற்காக ஸ்தோத்திரம். பிள்ளைங்க வாழ்க்கையில் அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்வதற்காய் கூட ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரை பலப்படுத்தி சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகளை பரிசுத்த ஆவியானவர் பலப்படுத்துகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவருக்கு வேண்டிய சகாயத்தை நீர் செய்கிறதற்காய் கூட ஸ்தோத்திரம். உங்கள் பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.